ஒரே ஒரு நினைவு சிறுகதை. ஆசிரியர் மாவளவன் அவர்கள். வானத்தில் குவிந்து கிடந்த மேக குன்றுகளெல்லாம் ஏதோ ஓர் அதிர்ச்சியில் ஒன்றோடு ஒன்று நிலை பெயர்ந்து மோதி மழையாக பெய்தும் இந்த மண்ணை சூழ்ந்துள்ள வெப்பம் இன்னும் அடங்காமல் ஒருவித ஆதிக்கத்தில் கட்டுண்டு உயிர்களையெல்லாம் எரித்து கொண்டு இருந்தது. எங்கிருந்தோ மழையிலே நனைந்தபடி வேகமாக ஓடி வந்த பறவை ஒன்று பரபரப்போடு அந்த இலை உதிர்ந்து போன மொட்டை மரத்திலே அமர்ந்தபடி இரண்டு சிறகுகளையும் மாறி மாறி விரித்து அந்த சிறகுகளில் படிந்துள்ள நீர்த்துளிகளை ஒருவித சிலிர்ப்போடு உதிர்த்து கொண்டு இருந்தன. கடந்த ஒரு வாரமாக படுத்த படுக்கையாக ஜுரத்திலே படுத்திருந்த மாலதி அன்றுதான் கண்களை திறந்து ஒருவித உற்சாகத்தோடு சுற்றுமுற்றுமாக பார்த்தாள். மெதுவாக இரண்டு கைகளையும் படுக்கையிலே ஊன்றியபடி எழுந்து அருகிலுள்ள இரண்டு ஜன்னல் கதவுகளையும் திறந்துவிட்டு சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த கடிகாரத்தை விரக்தியோடு நோக்கிய போதுதான் ராகவன் இன்னும் ஆபீஸிலிருந்து வரவில்லையே என்று ஏங்கினாள். மழைக்காற்று ஏதோ ஒரு குளுமையை சுமந்து வந்து வறண்டு கிடக்கும் அவள் முகத்திலே ஒருவித சுகத்தை அள்ளி தெளித்து கொண்டிருந்தது. மணி 7 அடித்தது. மாலதி தன்னை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு விதமாக கற்பனை செய்தபடி தனக்குத்தானே ஏதோ ஒரு புழுக்கத்திலே தவித்து கொண்டிருந்தாள். மனதில் நிலை கொள்ளாத துடிப்பு உணர்வுகள் அவளை அந்த நேரத்தில் என்னவோ செய்து கொண்டு இருந்தன. காலையிலே வந்த அந்த கடிதத்தை தலையணைக்குள் மறைத்து வைத்தது. அப்போதுதான் அவளுக்கு அதை பற்றிய ஞாபகம் வந்தது. விழிகளுக்கிடையே கசிந்து கொண்டு இருந்த கண்ணீரை விரல் நுனியிலே வலித்து எறிந்துவிட்டு மீண்டும் அந்த கடிதத்தை பற்றியே நினைத்து கொண்டு இருந்தாள். தாயாரின் அன்பு தரை மட்டமாகியும் அவளுடைய இதய நெருப்பிலே விழுந்த மலரென கருகி கொண்டு இருந்தது. வெகு நாட்களுக்கு பிறகு ராகவனின் இடைவிடாத பலவந்த முயற்சியினால் மாலதி தன் தாய்க்கு எழுதிய கடிதத்துக்கு பதிலாக வந்ததுதானே அந்த கடிதம். இதை அவரிடம் காட்டி அவருடைய உள்ளத்தை புண்ணாக்கி விடக்கூடாது என்று எண்ணிக்கொண்டாள். ராகவன் அப்போதுதான் உடல் முழுவதும் நனைந்து பரபரப்போடு உள்ளே நுழைந்தான். கடந்த ஒரு வாரமாக அமைதியே இல்லாத நிலையில் துடித்து கொண்டிருக்கும் அவனது மன உணர்ச்சிகளின் கொந்தளிப்பை அவனது மழையிலே நனைந்த முகம் தெளிவாக எடுத்து காட்டியது. கொண்டு வந்த மருந்து புட்டியை ஒரு பக்கமாக வைத்துவிட்டு திறந்து கிடந்த வெளிக்கதவை தாளிட்டபடி ஏதோ ஒரு சிந்தனையில் அலை மோதியவாறு அவனுடைய அறைக்கு சென்று விட்டான். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மாலதியின் அருகில் வந்து நின்றான்.
எப்படி இருந்தவள் இப்படி சீர்குலைந்து போனாளே என்ற ஏக்கத்தின் பெருமூச்சு ராகவனின் இதயத்தையே வாட்டி வறுத்து எடுத்துவிட்டது. மாலதி, இன்னைக்கு உடம்பு எப்படி இருக்கு என்று ராகவன் பக்கத்து ஸ்டூலில் இருந்த ஃப்ளாஸ்கை எடுத்து அதில் உள்ள காப்பியை ஊற்றி கொடுத்தான். பரவாயில்லைங்க, நேத்திக்கு இன்று எவ்வளவோ தேவலைங்க என்று மாலதி இருமியபடியாக கூறினாள். பயப்படாத மாலதி, இனிமே நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. உன்னுடைய வாழ்க்கை வெகு சீக்கிரத்தில் பூத்து குலுங்க போகுது என்று ராகவன் மாலதியை தேற்றினான். ஏதோ ஒரு எண்ணத்தில் மாலதி கருணை ததும்பும் விழிகளோடு ராகவனையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அவளுக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. இனிமேல் நான் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பலைங்க மிஸ்டர் ராகவன். எனக்காக நீங்கள் இவ்வளவு தூரம் எதுக்காக சிரமப்படணும் என்று வேதனையோடு சிரித்தாள். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மாலதி. உன்னுடைய வாழ்க்கைக்கு உயிரோட்ட நான் ஒரு முடிவு செய்திருக்கிறேன். நான் வேலை பார்க்கிற ஆஃபீஸில் மூர்த்தி என்று ஒருத்தன் என்னோட இருக்கான். அவன் ரொம்பவுமே நல்லவன். நீ அவனை ஒரு முறை பார்த்தேன்னா உன்னுடைய எண்ணத்தையே மாற்றிக்கிடுவ. அவனிடத்தில் உன்னை பற்றி ரொம்ப தூரம் எடுத்து சொல்லியிருக்கேன். நாளைக்கே இதை பற்றி ஒரு முடிவு சொல்றதா என்கிட்ட அவன் சொல்லியிருக்கான். உன்னுடைய உடம்பு குணமானதும் எல்லா காரியமும் நல்லபடியாகவே முடிஞ்சிடும் என்றான். எவ்வளவுதான் ராகவன் சமாதானம் சொன்னாலும் மாலதியின் எண்ணங்கள் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. முடிந்து போன ஒரு கதையை மீண்டும் விளக்கமே இல்லாமல் விவரித்து கொண்டு இருக்கும் வேலையற்ற வேலையைத்தான் அவன் செய்து கொண்டு இருப்பதாக இருந்தது. அவளுக்கு ராகவனின் அந்த பேச்சு அப்படியே தோன்றியது. ராகவன் போன பிறகு மாலதி விழிகளிலே பொங்கி நின்ற கண்ணீரை சேலை தலைப்பால் துடைத்து விட்டு வேறு பக்கமாக திரும்பி படுத்து கொண்டாள். இரவு 12 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. ராகவனால் படிக்கவும் முடியாமல் படுக்கவும் முடியாமல் ஏதோ ஒரு ஊமை துயரத்துக்குள் துடித்து கொண்டு இருந்தான். அமைதியில் புகைந்து கிடக்கும் அந்த நள்ளிரவில் அடிக்கொரு தடவை மாலதியின் இருமல் ஒலிதான் ராகவனின் நினைவை சூனிய களமாக்கி கொண்டிருந்தது. இந்த ஒரு வருடத்தில் அவனுடைய அறையிலே தங்கிய விருந்தாளியாகவே தானே மாலதியை ராகவன் கருதியிருந்தான். எத்தனையோ தடவை மாலதி தனது மனக்குறிப்பை உள்ளுணர்வை வெளிப்படையாகவும் வேறு வகையாகவும் ராகவனுக்கு வாய்ப்பு கிட்டும் பொழுதெல்லாம் உணர்த்தி இருக்கிறாள். அவற்றையெல்லாம் அவன் புரிந்து கொண்டும் ஏனோ ஏதும் புரியாதவன் போல இருந்து வந்தான். கிட்டத்தட்ட நடித்து வந்ததை மாலதி இன்னும் மறந்து இருக்க நியாயமில்லை. அப்படி அவளை வெறுக்கும்படி அவள் என்ன தவறு செய்துவிட்டாள்? ராகவனால் இதற்கு மேல் இந்த மன போராட்டத்தில் கலந்து கொள்ள உறுதியற்ற உணர்ச்சிகள் இல்லாததால் தடுமாறினான். இனம் புரியாத ஒரு வகை சிலிர்ப்பிலே அவனது உள்ளத்தின் அசைவுகள் கலந்தபோது அவனுக்கு இந்த உலகத்தின் மதிப்பே மறந்துவிட்டது.
அறையில் ஒரே புழுக்கமாக இருந்ததால் மொட்டை மாடிக்கு சென்று வருவோம் என்று எண்ணி அறையை விட்டு வெளியே வந்தான். சுமதி மட்டும் ராகவனை வஞ்சிக்காமல் இருந்து இருந்தால் இவ்வளவு நிகழ்ச்சிகளும் நடந்தே இருக்காதே. ஒரே ஆபீஸிலே வேலை பார்த்து வந்த ராகவனும் சுமதியும் மற்றவர்கள் பொறாமைப்படும்படியல்லவா பழகி வந்தார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் எவ்வளவு சீக்கிரம் முயன்று காதல் வலையை பின்னினார்களோ அவ்வளவு சீக்கிரம் அதை பிரித்து விடுவார்கள் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. 3 வருடங்களுக்கு முன்னால் ஒரு நாள் பரபரப்புடன் ராகவன் ஆபீஸுக்கு வந்தபோது அவனுக்காக ஒரு செய்தி மிகவும் பரிதாபத்தோடு காத்து இருந்தது. ராகவனோடு பணியாற்றும் மற்றவர்களின் பார்வைக்கு ராகவன் ஒரு கேள்விக்குறியாகவே தென்பட்டான். அதே அலுவலகத்தில் பணியாற்றும் ஹெட் கிளார்க் சுந்தரத்தை சுமதியே மனம் உவந்து நேற்று மாலைதான் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டாள் என்பதை ஆபீஸ் பியூன் மூலமாக ராகவன் கேட்டபோது முதலில் அதை நம்ப மறுத்தான். பின்னர் அந்த கருத்தை வலியுறுத்த அன்று நடந்த சில நிகழ்ச்சிகளின் பின்னணியை ரகசியமாக பியூன் எடுத்து சொன்னபோது ராகவனால் அங்கு நிலையாக நிற்க முடியவில்லை. வேகமாக அங்கே இருந்து சுமதி இருக்கும் அறையை நோக்கி நடந்தான். அந்த அறைக்குள்ளே நுழைந்த போது சுமதியும் ஹெட் கிளார்க் சுந்தரமும் மிக அருகருகிலே உட்கார்ந்து தங்களை மறந்தபடியாக சிரித்து மகிழ்ந்து இருப்பதை பார்த்தவுடன் ராகவன் அங்கே இருந்து வேகமாக திரும்பி தன்னுடைய அறைக்கே வந்துவிட்டான். சுமதியின் நய வஞ்சகத்தை புரிந்து கொண்ட ராகவனால் அமைதியாக இருக்க முடியவே இல்லை. இப்படி ஒரு நிலை இவ்வளவு கேவலமாக வரும் என்று கனவிலும் கூட அவன் எண்ணவில்லை. பிறகு ராகவன் ஆபீஸுக்கு ஒரு வாரம் லீவு போட்டுவிட்டு அந்த துயரத்திலிருந்து விடுபட எந்தெந்த ஊர்களுக்கெல்லாமோ சென்று வந்தான். ராகவன் ஊருக்கு திரும்பி வரும்போது ஒரு திட்டவட்டமான முடிவோடு தான் வந்தான். அந்த முடிவை அவன் மேற்கொள்ளுவதற்கு முன்னால் சுமதியும் ஹெட் கிளார்க் சுந்தரமும் 2 நாட்களுக்கு முன்னரே தங்களுடைய வேலைகளை ராஜினாமா செய்துவிட்டு டெல்லிக்கு பறந்து விட்டார்கள் என்பதை ஆபீஸ் நண்பன் ஒருவன் மூலமாக தெரிந்து கொண்ட போதுதான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதி ஏற்பட்டது. அதன் பிறகு ராகவன் நடந்து முடிந்து போன அந்த சம்பவத்தை வெறும் கனவாகவே கருதி அதனை மறந்தும் விட்டான். பின்னர் தனக்குத்தானே ஒரு கொள்கையை வகுத்து கொண்டு அதன் வழியிலே எந்தவித பரபரப்புக்கும் இடம் கொடுக்காமல் தன் உள்ளத்தை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தான். வாழ்க்கை என்பது சோதனைகளால் வளர்ந்ததுதானே. ராகவன் தன்னுடைய ஆசைகளையும் அசட்டுத்தனமான பருவ எண்ணங்களையும் மனப்பக்குவம் என்ற தீயிலே கருக்கிவிட்டு ஒருவித உணர்வில் வாழ்க்கையோடு வாழ்க்கையாக நாட்களை நகர்த்தி வந்தான். திடீரென்று கீழிருந்து வந்த மாலதியின் அவலக்குரல் அந்த இரவின் அமைதியை குலைப்பதாக இருந்தது. ராகவன் அந்த சத்தத்தை கேட்டதும் தன்னுடைய பழைய ஞாபகங்களிலிருந்து விடுபட்டு வேகமாக மாடிப்படிகளின் வழியாக கீழே இறங்கி வந்தான்.
மாலதி படுக்கையிலிருந்து நிலை குலைந்தவாறு கீழே மயங்கி கிடந்ததைக் கண்டதும் திடுக்கிட்டு போனான். உடனே பக்கத்தில் கூஜாவிலே இருந்த தண்ணீரை எடுத்து அவள் முகத்திலே தெளித்தான். வாடி வதங்கிய அந்த மலர் முகத்திலே குளிர்ந்த தண்ணீர் பட்டதும் ஒருவித சிலிர்ப்பிலே மூடியிருந்த இமைகள் இரண்டும் மெதுவாக திறந்தன. அவள் பதிலேதும் பேசாமல் விழிகளை ஏக்கத்தோடு அலையவிட்டு ராகவனை பார்த்தபோது ஒருவித நன்றி உணர்வு கலந்த கருணையின் தவிப்பு தேங்கி கிடந்தது. மாலதியை மெதுவாக அழைத்து படுக்கையிலே கிடத்திய போது ராகவனின் கண்களிலே இருந்து 2-3 கண்ணீர் துளிகள் அவளுடைய வாழ்வின் சீர்குலைவை எண்ணி தரையிலே விழுந்து தவித்தன. சென்ற ஆண்டு சித்திரை மாதம் திருச்சியில் நடைபெற்ற எழுத்தாளர் மகா நாட்டிலே கலந்து கொள்வதற்காக ராகவன் சென்று இருந்தபோது அங்கு நடைபெற்ற 2 நாள் நிகழ்ச்சிகளை மிக சிறப்புடன் செய்து முடித்துவிட்டு ஊருக்கு திரும்பி வரும்போதுதானே மாலதியை சந்தித்தான். அன்று இரவு நல்ல மழை வானமே இடிந்து விழுவதைப் போல இடைவிடாமல் பெய்து கொண்டு இருந்தது. ராகவனுக்கு மழையிலே நனைவது என்றால் சிறு பிள்ளையிலிருந்தே உயிர். அன்று அந்த மழையை கண்டதும் புகை வண்டி நிலையத்துக்கு நனைந்தேதான் போக வேண்டும் என்ற ஆவலில் மழையோடு மழையாக ராகவன் நனைந்தபடியாக சென்று கொண்டிருந்தான். கொஞ்ச தூரம் தான் நடந்து இருப்பான். மழை அதிகமாக பெய்யவே ராகவன் வேகமாக நடக்க முற்படும் போது எதிர்பாராத விதமாக ஏதோ ஒன்று இடறி கீழே விழுந்த பொழுதுதான் இடறியது என்னவென்று கீழே திரும்பி பார்த்தான். அவனால் நம்ப முடியாததொரு அதிசயம் அங்கு நிகழ்ந்தது. மாலதிதான் மழை சகதியோடு சகதியாக மயக்கமுற்ற நிலையில் தரையில் கிடந்தாள். ராகவன் உடனே எழுந்து அவளை கை தாங்கலாக தூக்கியபடி பக்கத்தில் உள்ள ஒரு கீற்று கொட்டகைக்கு அழைத்துச் சென்றான். தெருவிலே எரிந்து கொண்டிருந்த விளக்கு ஒளியில் அவள் முகத்தை பார்த்தபோது அவன் உள்ளம் துயரத்தின் ஆழத்திலே மூழ்கி கதறியது போல தோன்றியது. கொஞ்ச நேரத்திலே மாலதி மெதுவாக விழிகளை திறந்து ஒருவித சோக உணர்வோடு ராகவனை நோக்கிய போது அவளது விழிகள் கண்ணீரோடு கலந்து கலங்கி நின்றன. நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க என்று ராகவன் கேட்டபோது மாலதியால் பதில் எதுவும் சொல்ல முடியாமல் மௌனத்தோடு திணறினாள். மதுரைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவள் தான் மாலதி. சிறு வயதிலேயே தந்தையை இழந்த அவளுக்கு தாயின் நிழல் தான் வாழ்க்கையின் பெட்டகமாக இருந்தது. அந்த கிராமத்திலேயே பள்ளி இறுதி வகுப்பு வரையிலும் படித்துவிட்டு வேலை வெட்டி எதுவும் இல்லாமல் வீட்டோடு வீடாக சும்மா இருந்தபோதுதான் ராமு என்ற இளைஞனுடைய சந்திப்பு அடிக்கடி அவளுக்கு கிடைத்தது. அந்த சந்திப்பில் ஏதோ ஒரு அவசரம் இருந்ததினால் அவனை சரிவர தெரிந்து கொள்ளாமல் அசட்டுத்தனமானதொரு மயக்கத்திலே அவனை நம்பி அவளுடைய தாயாருக்கு தெரியாமல் அவனுடன் ஓடி வந்து விட்டாள். ஓடி வந்த பிறகுதான் ராமுவை பற்றிய உண்மைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக மாலதிக்கு புரிந்தன.
ஒரு நாள் ராமுவும் மாலதியும் தங்கியிருந்த அந்த ஹோட்டலில் மாலதிக்கு தெரியாமல் ராமு அந்த ஹோட்டலின் முதலாளியிடம் மாலதியை பேரம் பேசிக்கொண்டு இருப்பதை அவள் தெரிந்து கொண்ட போதுதான் அவர்களுக்கு தெரியாமல் தன்னுடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்ள எப்படியோ தப்பித்து சென்று விட்டாள். 2 நாட்களுக்கு பிறகு அந்த கொடியவர்களின் கண்களில் படாதவாறு பல இடங்களில் தலைமறைவாகி தவித்து கொண்டிருந்த போதுதான் ராகவன் அவளை சந்தித்தான். மாலதியின் சோக கதையை கேட்டதும் ராகவன் துடிதுடித்து போனான். பிறகு அவளுக்கு அறிவுரை கூறி கையிலிருந்த பணத்தை கொடுத்து அவளுடைய ஊருக்கே அனுப்பி வைக்க முயன்ற போது மாலதி கண்ணீர் விட்டு கதறி அழுதாள். இந்த நிலையில் நான் ஊருக்கு போனால் என்னை எங்கள் அம்மா கொன்று போட்டுடுவாங்க என்று அவள் கதறி சொன்னபோது அவளுடைய தவிப்பை ராகவன் புரிந்து கொண்டான். பிறகு அவனே ஒரு முடிவுக்கு வந்து அவளுடைய சம்மதத்தோடு அவளை தன்னோடு அழைத்து வந்து விட்டான். இறந்த கால நினைவுகளிலிருந்து விடுதலை பெறும்போது ராகவனுக்கு கொஞ்சம் உலகத்தின் ஞாபகம் வந்ததும் வேகமாக தன்னுடைய அறைக்கு சென்றான். மனதில் அமைதி இல்லாத போது வாழ்க்கையிலே நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் குழப்பமாகத்தானே முடிகின்றன. எப்படியாவது மாலதிக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும், அவளுடைய நம்பிக்கை எண்ணங்கள் புத்துயிர் பெற்று மீண்டும் மலர வேண்டும் என்ற ஒரு முடிவை தன்னுடைய உள் அந்தரங்கத்தில் பதிய வைத்து கொண்டு படுக்கையிலே படுத்து தூங்க முற்பட்டான். மறுநாள் காலை வெகுநேரம் கழித்துத்தான் ராகவன் வெளி உலகின் புற உணர்வுகளை நோக்கினான். திடீரென்று ஒருவித உத்வேகத்தில் படுக்கையை விட்டு அவன் எழுந்து மாலதியை பார்ப்பதற்காக சென்றான். அங்கே அவள் இல்லாததைக் கண்டு அங்கும் இங்குமாக தேடினான். மாலதியின் படுக்கை மீது ஓரத்திலே காற்றோடு காற்றாக படபடத்து கொண்டிருந்த கடிதத்தை கண்டதும் திடுக்கிட்டு அதை எடுத்து மிக அவசரமாக படிக்க முற்பட்டான். அன்பார்ந்த ராகவனுக்கு வணக்கம். இந்த கடிதம் உங்கள் கரங்களில் தவழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பயணம் நீண்ட நெடும் தொலைவை எட்டி கொண்டிருக்கும். காரணமே இல்லாமல் ஏதோ ஒரு கற்பனையை எனக்கு நானே வளர்த்து, காரணமே இல்லாமல் அந்த கற்பனையை நானே கலைத்து விட்டு கண்ணீர் என்ற ஒரு மகத்தான துணையோடு தான் இன்று நான் எங்கேயோ எனக்கு தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறேன். உங்களை சந்திப்பதற்கு முன்னால் எனக்கு இருந்த பெண்மையின் பயத்தை உங்களை சந்தித்த பின் ஒரு வகை துணிச்சலில் அதை தூக்கி எறிந்து விட்டுத்தான் உங்களோடு சில மாதங்கள் வாழாமல் வாழ்ந்து வந்தேன். என் மனதிலே அடிக்கடி துள்ளி திரியும் அந்த எண்ணங்களுக்கு உயிர்ப்பு ஊட்ட நான் எத்தனையோ தடவை தங்களை வலிய தேடி வந்து அது கிடைக்காமல் தோல்வியை தழுவியிருக்கிறேன். என்ன செய்வது, நானும் ஒரு பெண்தானே. அவ்வளவு பெரிய சுகத்தை உங்களிடம் கேட்டு பெறுகின்ற உரிமையிலே வந்தவள் அல்லவே நான். ஏதோ வழி தவறி போக இருந்த என்னை வழிகாட்டும் பொருட்டு அழைத்து வந்த பிரயாணிதானே நான்.
அதை பற்றி கூட நான் அவ்வளவு கவலைப்படவில்லை. நேற்று நீங்கள் ஆஃபீஸிலிருந்து வீட்டுக்கு வரும்போது உங்களிடம் மனம் விட்டு அந்த எண்ணத்தை கேட்டுவிடலாம் என்ற துடிப்பிலேதான் துவண்டு கிடந்தேன். ஆனால் எனக்கு முன் நீங்களே முந்திக்கொண்டு யாரோ மூர்த்தி என்கின்ற உங்கள் ஆஃபீஸ் சிநேகிதருக்கு என்னை பேசி இருப்பதாக சொன்னதும் தான் நான் உங்கள் மீது மிகவும் ஆத்திரப்பட்டேன். யாருக்காக என்னுடைய இதயத்தை பரிசுத்தமாக்கி காலமெல்லாம் திறந்து வைக்க காத்து இருந்தேனோ அவர் என்னை விரும்பவில்லை என்பதை அறிந்ததும் என்னையே எனக்குள் அழித்து கொண்டு ஒருவித வெறுமையை நோக்கி தொடர்ந்தேன். எதிர்பாராத விதமாக நேற்று இரவு உங்களுடைய அறைக்கு உங்களை பார்க்க வந்தபோது உங்களுடைய டைரியைத்தான் என்னால் பார்க்க முடிந்தது. அப்போதுதான் உங்களை பற்றியும் அந்த உண்மையை பற்றியும் நான் தெளிவாக தெரிந்து கொண்டேன். உங்களை கூட இந்த உலகத்தில் ஏமாற்றுகிறவள் இருக்கிறாளா? இருக்கிறாள் என்பதை அந்த நேரத்தில் தான் நான் தெரிந்து கொண்டேன். பிறகு டைரியின் ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டும் போது உங்கள் வாழ்வின் தியாகத்தையும் பண்பின் ஆழத்தையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதே டைரியில் ஒரு பக்கத்திலே தூய்மையின் உணர்விலே மிளிரும் மாலதியை என்னுடைய லட்சியத்துக்கு மேலாகவே மதிக்கிறேன் என்று தாங்கள் எழுதிய எழுத்திலே என்னையே ஐக்கியப்படுத்தி கொண்டு அந்த ஒரே ஒரு நினைவிலே என்னுடைய இதயம் கண்ட மகிழ்ச்சிக்கு எல்லையில்லை. நம்முடைய எண்ணங்கள் நமக்கு தெரியாமல் நம்முடைய உணர்ச்சிகளில் மானசீகமாகவே மலர்ச்சி அடைந்து இருக்கின்றன என்ற ஒரு வகை பூரிப்பிலே உங்களிடமிருந்து விடை பெறாமல் பெற்றுக்கொண்டு வெகு தூரம் சென்றுவிட்டேன். என்னை தேடுவதில் தாங்கள் முயற்சி எடுக்க வேண்டாம். உங்களது டைரியை படித்துவிட்டு மேஜையின் மீது வைக்கும்போது அதிலிருந்து ஒரு போட்டோ கீழே விழுந்தது. உடனே பரபரப்போடு நான் அதை எடுத்து பார்த்தபோது திடுக்கிட்டு போனேன். அந்த புகைப்படத்தில் இருக்கும் கொடியவன் தான் என்னை ஏமாற்றி இந்த அளவுக்கு ஆளாக்கி அலையவிட்டவன். அந்த படம் உங்கள் கைக்கு எப்படி வந்தது என்ற யோசனையில் படத்தை திருப்பி பார்த்தேன். அதில் பின்புறமாக ராமமூர்த்தி என்று ஆங்கிலத்தில் எழுதியிருந்தது. அப்போதுதான் அவனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடிந்தது. என்னிடம் ராமு என்று சொல்லி நடித்த அந்த பாவிதான் உங்களிடம் மூர்த்தி என்று சொல்லி உறவாடி கொண்டு இருக்கிறான் என்பதை நான் ஊகித்த போது மிகவும் வேதனைப்பட்டேன். நல்ல வேளை எப்படியோ நான் ஆண்டவன் புண்ணியத்தில் மீண்டும் அந்த பாவியின் வலையில் சிக்காமல் தப்பித்து விட்டதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இனிமேலும் அங்கே இருந்தால் ஏதேனும் ஒன்று நடக்கும் என்பதை புரிந்து கொண்டுதான் நான் இங்கிருந்து வெளியேறுகிறேன். ஆனால் நான் ஓடிப்போனவள் ஓடிப்போனவளாகவே இருக்கட்டும். என்னுடைய ஓட்டத்தில் கடுகளவு கூட கலங்கமில்லை என்று தாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் அந்த நம்பிக்கைக்கு நான் ஒரு நாளும் துரோகம் இழைக்கவே மாட்டேன். துர்பாகியவதி மாலதி.
கடிதத்தை படித்து முடித்ததும் கவருக்குள் திணிக்கும் போதும் ராகவன் இதயத்திலிருந்து ஏதோ ஒன்று நழுவி விழுந்து விட்டதைப் போல துடித்தான். பெண்மையை பெரிதாக போற்றும் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டே அந்த பெண்மையின் மெல்லிய உணர்வுகளை, ஆசைகளை, எண்ணங்களை காரணமே இல்லாமல் தண்டிக்கும் போது ஆண்மை என்பது எவ்வளவு பலகீனமாக போய்விடுகிறது. ராகவனின் விழிகளிலே தேங்கி நின்ற கண்ணீரை துடைத்து கொண்டே தன் அறைக்கு போனான். 2 நாட்களுக்கு பிறகு ஆபீஸ் பியூன் வேகமாக ஓடி வந்து காண்பித்த அந்த ஆங்கில பேப்பரில் மாலதியின் புகைப்படத்தை பிரசுரித்து இவளை அடையாளம் தெரிந்து கொண்டவர்கள் நேரிலே வந்து பிரேதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று போலீஸ் நிலையத்தாரால் அறிவிக்கப்பட்டதை ராகவன் உற்று பார்த்தபோது கண்ணீரோடு கண்ணீராக கலந்து போனான். பிறகு தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டு கண்களை துடைத்து கொண்டான். இந்த பேப்பரை நீயே கொண்டு போய் பக்கத்து அறையில் இருக்கும் மூர்த்தியிடம் காண்பித்தால் ஒரு வேளை அவனுக்கு அடையாளம் தெரியும் என்று ஒரு வகை துணிச்சலிலே பியூனிடமே சொல்லிவிட்டு வேகமாக எங்கேயோ நடைப்பிணமாக நடந்து போனான். அன்பானவர்களே, மாவளவன் அவர்கள் எழுதிய ஒரே ஒரு நினைவு சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.